மத்தியில் பலரதரப்பட்ட அமைப்புகள் இருக்கின்றன எம்என்பி தாமுக ஐஎன்டிஜே டிஜே முஸ்லிம் லீக் இப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இளைஞர்களை வந்து எந்த அமைப்பில் சேரணும் மர்மையில சொர்க்கத்திற்கு போகக்கூடிய அமைப்பு எது அப்படின்னு சொல்லி திணறிகிட்டு இருக்காங்க அதற்கு ஒரு விளக்கம் அத்தோடு தமிழ்நாட்டின் தௌய ஜமாத்தின் நிர்வாகத்தினால் தூக்கி எறியப்பட்ட கடையநல்லூர் சைபுல்லா ராஜா அவர்களும் அதை ஒட்டி பாக்கர் அதை ஒட்டிய இன்னும் பிறவர்கள் வந்து அவருடைய பள்ளிவாசலில் வந்து நாம் ஏன் தொலை கூடாது என்று சொல்கின்றோம் அதற்கும் ஒரு விளக்கம் இளைஞர்கள் எந்த அமைப்பு தேர்ந்தெடுத்து வழி நடக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க அமைப்புன்னு குறிப்பா சொல்வது அது பொருத்தமா இருக்காது என கேட்டால் ஒரு அமைப்பின் பெயரை சொல்லி நாம் அறிமுகப்படுத்தி இந்த அமைப்பு தான் என்று சொன்னால் அந்த அமைப்பு நாளைக்கு தடம் புரண்டுச்சின்னு வச்சுக்குவோம் பல பேர் அமைப்பை நிற்பான் கொள்கையை விட்டுருவோம் கொள்கையை பார்க்கணும் எந்த அமைப்பு வேணாலும் இருந்துக்குங்க இந்த கொள்கை கரெக்டாக இருக்குதா சுன்னஜ மாதா இருந்துக்குங்க காதியானின் பேர் வச்சுக்கோங்க ஷியான்னு பேர் வச்சுக்கோங்க தரிகான் பேர் வச்சுக்கோங்க எம்என்பின் பேர் வச்சுக்கோங்க வேறு என்ன பேரை வச்சுக்கோங்க இந்த கொள்கை பின்பற்றப்படுத்துறதா பாருங்கள் அந்த கொள்கை எங்கே இருக்கோ அங்கே இருங்க இன்னைக்கு ஒரு அமைப்புல இருக்கிறிய அந்த கொள்கை இருக்குது நாளைக்கு இல்ல அமைப்பு தூக்கி தூக்கி போட்டுட்டு அந்த கொள்கையின் பால் வந்துரு கொள்கையை தான் பார்க்கணும் எந்த கொள்கை அல்லாவுடைய மார்க்கம் குரானும் தூதருடைய வழிமுறைகளும் எங்கே இயன்றவரை முழுமையாக பின்பற்றப்படுகிறது நூறு சதவீதம் எங்கேயும் பின்பற்றப்படாது அது உத்தரவாகும் ஏன்னா எல்லாம் தானே செய்யறான் மனுஷ கூட்டணியில கண்டிப்பா தப்பு நடக்கும் அந்த தப்பை நீங்க எப்படி பார்க்கணும்னா குரான் அதீத்தை விட்டு ரொம்ப தூரம் விலகி இருக்கிறவங்க யாரு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறவங்க யாரு தப்புன்னு தெரிஞ்சவங்க திருத்திக்கிறவங்க யாரு அதை நீடித்து செயல்பட்டு கொண்டு ரூட்டு அடிப்படையை வச்சு செயல்படுறவங்க யாரு ஏதோ உலகம் நினைச்சா போதும் அரசியல் போதும் பழவி போதும் நினைச்சு செயல்படுறவங்க யாரு இப்படி அளவு பாருங்க அப்படி பிரித்து பார்த்து குரான் அதீத அடிப்படையில் செயல்படக்கூடிய அமைப்பு என்று நீங்கள் தேர்வு செய்யவும் அப்படி தேர்வு செய்வதாக இருந்தால் இன்றைக்கு தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம்கள் மத்தியில நம்முடைய கண்ணுக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு தகுதி ஜமாத்த தவிர நமக்கு தெரிஞ்சு வேற ஒன்றும் நம்ம ஏற்கனவே பல அமைப்புகள் கடந்து வந்திருக்கிறோம் ஆனா இன்னைக்கு லெவலுக்கு இந்த அளவுக்கு உத்தரவாதம் தரக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த அமைப்பை தவிர வேற ஒண்ணும் மற்ற எல்லாரும் ஏதோ ஒரு ரூட்ல வழி தான் போய்கிட்டு இருக்கிறாங்க எம்என்பி நாங்க என்ன செய்யறாங்க இளைஞர்களை வாலிபர்களை மூளை செலவு பண்றாங்க ஜிஹாதுங்கிற பேர்ல வழி நடத்துறாங்க ஆரம்பத்தில் அப்படிதான் வழி நடத்தினாங்க நான் எல்லாம் கூட இங்க நம்ம ரப்பானியா மகாரசாவில் படித்து கொண்டிருக்கும் பொழுது அப்பமே அந்த இயக்கத்தின் பாதி ஈர்க்கப்பட்டவண்ணா அதில் பல பயிற்சிகள் பல கட்டங்களை கடந்து ஆயுத பயிற்சி வரைக்கும்லாம் போனோம் எப்ப பார்த்தாலும் ஒரு கத்தியை கொடுத்துருந்தானோ ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி இடுப்புல சொருவிக்கிட்டு நல்ல வேலை அல்ல யாரு தண்ணி எப்போ மாட்ட கீழே போலீசில் எழுதி மாட்டியிருந்தோம் இன்னைக்கு வரைக்கும் உள்ள வச்சிருப்பானோ அப்போ இருக்கும்போது கையில் கத்தியை கொடுத்து விட்டானோ வயசு எத்தனை வயசு இருக்கும் பதினெட்டு வயசு பதினேழு வயசு அந்த ரேஞ்சில கத்து எப்ப பார்த்தாலும் பாதுகாப்பா வச்சுக்க என்னமோ எப்ப பார்த்தாலும் நம்மளை சுத்தி எதிரிகளா நிக்கிற மாதிரி ஆயுதத்தை தூக்கி நிக்கிற மாதிரி டைம் கிடைச்சவன குத்திடுவோம் இதுதான் போற லிஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க எங்களை எப்படி லிஸ்ட் குங்கும போட்டு வச்சுக்கிட்டு இருக்கவன் நாங்களும் மெனக்கெட்டு வேலை மெனக்கெட்டு சாயங்காலம் அசர் வாக்கிங் போவோமே வாக்கிங் போற நேரத்தை பூரா குங்கும போட்டு வச்சிருக்கோம் தெரியல எந்த வீட்டுக்காரன் குங்கும போட்டு வச்சிருக்கோம் அவங்க பாசையில என்ன குங்கும போட்டு வச்சிருந்தா அவன் வேற மாதிரி அவனோட லிஸ்ட் எடுத்து ஒவ்வொரு வாரமும் வருவாங்க அவங்கள சொல்லுவோம் இத்தனை நாள் நம்பர் வீட்டுக்காரன் குங்கும போட்டு வச்சிருக்கான் நல்ல பிரச்சனை வந்த உடனே நாங்கள் ஆர்டர் ஆர்டர் பண்ண உடனே குங்கும போட்டு வச்சவன் எல்லாரும் தான் முடிக்கும் இதுவெல்லாம் ஒரு வழிமுறையா இப்படி சொல்லி தந்தாங்க உன்னை தற்காப்புக்காக வேண்டி எதிரி அடி பிரச்சனை கிடையாது ஒருத்தன் கொள்ள வர்றான் அவனை குத்து போல பண்ணி மார்க்கத்துல தப்பு கிடையாது அரசாங்கத்துல தப்பு கிடையாது எவன்டா இப்படி பிளான் பண்றான் வைக்கிறான் ஆய்வு பண்ணிட்டு இருக்கிற அவங்களுடைய இயக்கத்தினுடைய முன்னுதாரணம் யாரு அல்லாவுடைய தூதர் கிடையாது ஆஹ் இப்ப நம்ம பேசணும்னா ஆதாரம் காட்டுவோம் எதுல இருந்து இருந்து ஆதாரம் காட்டுவோம் ஹதீஸ்ல இருந்து காட்டுவோம் அவங்க ஆதாரம் காட்டுவாங்க ஏன் கத்தி வைக்கிறோம் ஏன் பயிற்சி எடுக்கிறோம் ஏன் என்னென்ன பண்றோம் ஆர்எஸ்எஸ் காரம் பண்றோம் ஆர்எஸ்எஸ் காரம் பண்றான் முன்னுதாரணம் யாரு எதை எடுத்தாலும் அவங்களுக்கு ரோல் மாடல் ஆர் எஸ் அவன் செஞ்சா அவனுக்கு பதிலாக எழுத வேண்டும் இப்படி அல்லாவுடைய தூதர் சொன்னாங்களா இப்படி போய் சண்டை போடுறாங்க சரி நான் கேட்கிறேன் சண்டை போடணும் சண்டை போடணும் வருஷம் பத்தி இருபத்தி அஞ்சு வருஷமா ஆள் திரட்டுறீங்க முஸ்லீம் இளைஞர்களை மூளை செலவு பண்றீங்க உட்காந்து உட்காந்து தனித்தனியா கூப்பிட்டு கூப்பிட்டு பிரெயின் வாஷ் பண்றீங்க அப்படிதான் பண்ணாங்க யாரெல்லாம் கொஞ்சம் நல்ல பேசுறா யார் கொஞ்சம் துடிப்பா இருக்கா ஆரம்பத்துல கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லா எவன் தொழுகுறான் இவன் குடிக்காம இருக்கான் எவர் சிறிய சிகரெட் குடிக்காம இருக்கான் அப்படி எல்லாம் பார்த்து இயக்கத்துல சேர்த்தாங்க இவன் குடிக்க குடிக்கார உள்ள மாதிரி முடிச்சு வைக்கி எல்லா பேரையும் ஜமாத்த அமைப்புல சேர்த்து கொண்டு நாசமாய் தெரியிட்டு போய் கிடக்குறாங்க இப்படி சேர்த்து ஆள்களை உள்ளுக்குள்ள பிரெயின் வாஷ் பண்ணி கோயம்புத்தூர் சீடியை கொண்டு போட்டு காட்டுறேன் மும்பை கலவரத்தில் முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்ட சீடியை கொண்டு போட்டு காட்டுறாங்க போட்டு பாத்தீரா முஸ்லீம் சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது நீ என்ன செய்ய போற கேப்பான் சீடியை காட்டிட்டு என்ன தெரியுதா ஆறு உன் கூட பிறக்கா சகோதரி உன் கூட பிறக்கா உன் தம்பி இப்படி குத்துறான் பாரு இப்படி கொள்றான் பாரு ஒரு நல்ல மார்க்க சிந்தனை உள்ள சமுதாய பத்துள்ள ஒரு இளைஞனுக்கு சும்மா இருக்க முடியுமா என்ன வேணாலும் செய்யறேங்க கையை நிட்டு அடி பையத்து பண்ணு உன் உசனையும் கொடுப்பியா ஆ உசனையும் கொடுக்க பையத்து குடி பெறுவா நேரம் ஏன்னா கடை நல்ல உள்ள கொண்டு வச்சு என்ன பையத்து வாங்கலாம் தெங்காசி ஆளை ரெடி பண்ணி ரெண்டு மூணு தஸ்கீல் பண்ணி

ஒரு ஒன்று இருந்துச்சு அனுப்பிட வேண்டியதானே கோயம்புத்தூர் கலவரத்தை காட்டி கூட்டத்தை சேர்த்துட்டேன் மும்பை கலவரத்தை காட்டி கூட்டத்தை சேர்த்துட்டீங்க அப்போ குஜராத் கலவரம் வரும்போது விடு போய் போய் வந்து அனுப்பிவிடுவோம் போராடுனீங்களா போராட்டத்துக்கு நீங்க கூப்பிடல சமுதாய பட்சத்தில் கூப்பிடல இப்படி ஆட்களை சேர்த்து புத்தகங்களை கையில கொடுத்து போய் வீடு வீடா வித்துட்டு வா போய் வசூல் பண்ணிட்டு வா போய் போஸ்டர் விட்டிட்டு வா போய் கொடி கட்டிட்டு வா இதுக்கு தான் ஒரு அமைப்பு தேவையா

கேட்டால் இஸ்லாமி ஆட்சியை உருவாக்க போகிறோம் உலகத்தில் வந்த நபிமார்கள் எத்தனை நபிமார்கள் இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்கணும்னு போதனை பண்ணாங்க சொல்லு அல்ல உலகத்துக்கு தூதர்கள் அனுப்பினாங்கல்ல எந்த தூதராவது வாருங்கள் ஆட்சி அமைப்போம் சொன்னாங்களா ரசூல ஆட்சி தலைவராக இருந்தாங்க ஆட்சிக்காக வேண்டி அழைப்பு கொடுத்தாங்களா சுலைமான் அலி ஆட்சி தலைவர் ஆட்சிக்காக அழைப்பு கொடுத்தாங்களா தாவூதலே சொல்லாம் ஆட்சி தலைவர் ஆட்சிக்காக அழைப்பு கொடுத்தாங்களா கிடையவே கிடையாது அப்போ நீங்கள் இதை ஒன்னொன்னே பரிசீலிச்சு பாருங்க இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றரும் குரானதி அடிப்படையில் இருக்கிறதா ஜாக்கை பற்றி சொல்லி காட்டுறோம் அது குரானதி தான் சிந்திச்சு பாருங்க தமமுக அமைப்பிற்கு சிந்தி ஒன்று ஒன்றே மனசில் போட்டு அரசு பாருங்க இவங்க ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க இன்னைக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அரசியலில் ஓட்டு வாங்கணுன்றதுக்காக வேண்டி தரங்கட்டு இதுவரைக்கும் யாரெல்லாம் தரங்கட்டு போனாங்கன்னு நினைச்சவோ அதை விட அரசியலில் அட்ரஸ் இல்லாத அளவிற்கு தரம் கட்டு போய் கொள்கை அடகு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ராமநாதபுரத்தில் போய் ஓட்டு கேட்கிறாரு தலைவர் அந்த அமைப்புடைய கட்சி தலைவர் எப்படி விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக எதிர்த்து நிற்கிற ஹசன் அலி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் அவர் விடுதலை புலிக்கு எதிராக இருக்கிறார் அதனால தமிழ் ஈழம் அமைவதற்கு விடுதலை புலிகளின் கையில் ஒரு ஆட்சி உருவாகுவதற்கு நான் ஜெயித்து சட்டமன்றத்திற்கு சென்றால் நான் சட்டமன்றத்தில் குரல் கொடுப்பேன் விடுதலை புலிங்கிறவன் எவன் தெரியுமா விடுதலை புலி வரலாறு தெரியுமா விடுதலை புலிகளுக்கும் முஸ்லீம்களுக்கு உள்ள உறவு என்ன சமீபத்தில் நான் இலங்கைக்கு போய்ட்டு வந்தேன் இப்படி நெஞ்சு பதடம் போயிட்டு வந்தான் முதன் முறையாக யாழ்ப்பாணத்துக்குள்ளே முஸ்லீம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம் வருஷம் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷமா முஸ்லீமங்களுடைய வாடகை கூட இல்லாமல் துடைத்து எரியப்பட்ட பூமி அது யார் தொலைச்சரிஞ்சால் ஏராளமான பள்ளிவாசல்கள் பெரிய பெரிய மாட மாளிகைகள் வாழ்வாங்க வாழ்ந்த முஸ்லிம் சமுதாயம் ஒரே இரவு லாரிகளை கொண்டு நிப்பாட்டுறாங்க ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் துப்பாக்கி ஏந்திய விடுதலை புலி வீட்டில் இருக்கிற ஆம்பளை பொம்பளை சின்ன பிள்ளை பெரியவங்க எல்லாத்தையும் ஏற்க வேண்டியில் கையில் கிடைக்கிற நகை நட்டு பாசு பணம் எல்லாத்தையும் அவுத்து போட்டுட்டு உடுத்தி ஆடையோடு லாரியில் ஏற்றி பல நூறு மைல்கள் கடந்து கொண்டு போய் காட்டில் கொண்டு விட்டுட்டு முஸ்லீம்கள் வாழ்ந்த அந்த அப்படியே கையில் எடுக்கிறான் ஒருத்த வாழ்ந்த திட்டின்னு தென்காசி ஒரு ஒரு தென்காசி முள்ள இருக்க முஸ்லீம்களை பூரா வண்டியில ஏற்றி கையில சல்லி காசு இல்லாம இங்க இருந்து கர்நாடகாவில் கொண்டு ஒரு காட்டில் விட்டு வந்தா ஒரு மனுஷனை விட்டாலே தாங்க முடியாது ஒரு சமுதாயத்தை விட்டா அப்படி கொடுமக்காரன் முஸ்லீம்கள் பள்ளிவாசல் தொழுது கொண்டு இருக்கும் போது துப்பாக்கி சூடு நடத்தி நூற்றுக்கணக்கான கணக்கான முஸ்லீம்கள் கொண்டவங்க இந்த வரலாறு தெரியாதா ஜவா இல்லாக்கு தெரியாத மறுக்க முடியுமா பல கட்டங்களில் விடுதலை புள்ளிகளை பத்தி அவரே பேசியிருக்கிறார் கடந்த காலத்துல வரலாறு விரல் நுணைய வச்சிருக்காரு அவரை பத்தி அவருடைய தொண்டர்கள் பெருமை பேசிக்குவாங்க அப்படிப்பட்ட ஜவாயுல்லா சொல்றாரு நான் சட்டமன்றத்துக்கு போனா விடுதலை புலிகளுக்கு தனி ஈழம் அமைவதற்கு குரல் கொடுப்பேன் அப்ப முஸ்லீம்களை நாசமாக்குறது முடிவெடுத்தீங்க அடுத்து சொல்றாரு ராமேஸ்வரத்தை புனித நகரமாக அறிவிக்க பாடுபடுவேன் புனித நகரம்னா என்ன புனித நகரத்தில் பாங்கு சொல்ல முடியாது மைக்கு போட்டு வீட்டுக்குள்ள பாங்கு சொல்லணும் எவ்வளவு பெரிய கொழுங்க பாருங்க தமிழ்நாட்டு முஸ்லீம்களை முன்னேற்ற வருவதற்காக அமைப்பு கண்டிருக்கிறவர்கள் நாங்க பள்ளியா செல்ல மைக்கு போட்டு ஒளிபெருக்கில் பாங்கு சொல்லிட்டு இருக்கேன் நான் சட்டமன்றத்துக்கு போனா இறைவனின் கிருபையோடு உங்களின் ஆசையோடு உங்களின் ஓட்டுக்களோடு பாங்குக்கு மூடு பின்னாடி போக முடியுமா சமீபத்தில் சட்டமன்றத்தில் பேசுற இது வெளியே பேசுறது சட்டமன்றத்தில் பேசுற வேளாங்கண்ணியில அந்தோணியார் கோயிலுக்கு எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் போகிறார்கள் மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க அதனால அங்க படகு விடணும் உன் தொகுதிக்குள்ளதை கேட்டிருந்தா கூட சரி தொலைஞ்சு போய் விட்டுருவா ராமநாதபுரம் தொகுதிக்கு கேட்டாலும் சரி தொகுதிக்காரன் ஐஸ் பைக்கிற காட்டி கேட்கிறாருன்னு விட்டுருவான் வேளாங்கண்ணி தொகுதி எங்க இருக்கு நாகப்பட்டினம் தொகுதி அந்த தொகுதியில ஒரு அந்தோனியார் கோயிலுக்கு எவனும் போய் தொலைகிறான் நீ என்ன செய்யணும் ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும் ஒன்னு தடுக்கணும் இல்லாட்டி பொத்தி சும்மா இருக்கணும்ல என்ன செய்யறாரு அந்தோணியார் கோயிலுக்கு சட்டமன்றத்தில் படகு விடுங்க மக்கள்லாம் போய் அந்தோணி சாமியை கையெடுத்து கொண்டு வாழ்வாங்க வாழட்டும் சிந்திச்சு பாருங்க இது என்ன லெவலு ஆரம்பத்தில் எப்படி இருந்தாங்க இன்னைக்கு இவங்க போற ரூட் என்ன கொள்கை எல்லாம் இல்லை அரசியல் தான் தேவை பதவி தான் தேவை அதுக்காண்டி யாரையும் அடகு வைப்பாங்க எப்படிப்பட்ட பேச்சுக்களையும் மாத்தி மாத்தி பேசுவாங்க ஒருத்தர் ஆதரிக்கிறோம் சொல்லிவிட்டா அப்படி வானலாவ புகழ வேண்டியது கோயம்புத்தூர் அதிமுக மாநாடு நீங்க டிவியில் பார்த்துருப்பீங்க ஒருத்தர் பே முஸ்லீம் அல்லாதவருடைய சபையில் பேசும்போது நாம பயன்படுத்தக்கூடிய இயல்பான சொற்களை பல நேரங்களை தவிர்ப்போம் உதாரணமாக அசலாம் அழைக்கும் சொல்றதுக்கு பதிலாக அவங்களுக்கு புரிஞ்ச மொழியில் உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் சொல்லுவோம் பிஸ்மில்லான்னு சொல்றதுக்கு பதிலாக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவோம் இன்ஷா இல்லான்னு சொல்றதுக்கு பதிலாக அல்லாவுடைய கடவுள் நடை நாட்டை தள்ளபடி சொல்லுவோம் மற்றவங்களுக்கு புரியணுன்றதுக்காக அதிமுக கூட்டம் நடக்குது அம்மையார் உட்கார்ந்து இருக்கிறாங்க அம்மையார் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க டிவியில காட்டுறாங்க பேசிக்கிட்டே இருந்தவருக்கு இன்ஸ் இன்ஸ் இன்சா எல்லாம் வந்துருச்சு வாயில இன்சு சொல்லி கட்டு எவ்வளவு பயமா ஒரு இன்சா அல்ல சொல்ல திராணி இல்லை இதே ஆளுதான் திமுக பிரிடர் திண்டுக்கல் கூட்டம் போட்டாங்கள பொதுக்கூட்டம் மாநாடு திண்டுக்கல் மாநாட்டில் கருணாநிதி வர்றார் தலைவர் வந்தா என்ன நடக்கும் எல்லா பேரும் எந்திப்பாங்களே அந்த ஆளு ஒண்ணுக்கு வர எந்திக்காரு

எந்திக்கிறான் ஊரோடு ஒத்துவாள் நம்மளும் சேர்ந்து இப்படி அனலைஸ் அவன் இது அது அது என்று உங்களுக்கு உங்கள் கண்களுக்கு முன்னால் இருக்கிற இயக்கங்கள் அவருடைய பேச்சுக்கள் செயல்பாடுகள் எதை நீங்கள் இருந்தாலும் காரணம் இருக்கிறதா கொள்கை இருக்கிறதா மார்க்கம் இருக்கிறதா எல்லாவற்றையும் விட மார்க்கம் பெரிது சமுதாயத்தை விட அரசியலை விட பதவியை விட அந்தஸ்தை விட அல்லது நமக்கு வழங்கியிருக்கிற ஈமானிய கொள்கை பெரிது அந்த கொள்கையோடு உரைச்சி உரைச்சி பாருங்க ஒத்து போச்சா அந்த அமைப்புல இருந்துக்கங்க ஒத்துக்கலையா வெட்டி விட்டுட்டு வெளியே வாங்க சரியான பாதை அல்ல உங்களுக்கு காட்டுமா இதுதான் இளைஞர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய வழிமுறை என்பதை கவனத்தை கொள்ளும் அடுத்த கேட்கிறாரு நம்ம தூக்கி எறியப்பட்டவங்க சில நிர்வாக பள்ளிவாசல் வச்சிருக்கிறாங்க அவங்க கருத்துல அந்த பள்ளிவாசல்களுக்கு போக கூடாது அப்படின்னு சொல்றீங்களே ஏன் சொல்றீங்கன்னு கேட்கிறாரு இந்த பள்ளிவாசலுக்கு போகக்கூட மார்க் அடிப்படையில் போவது தவறு என்று என்றைக்கும் நாம் பத்துவா கொடுத்தது கிடையாது அதை நீங்க எடுத்து தாராம எடுத்து காட்டலாம் என்னைக்குமே வந்து நாம ஒரு பள்ளிக்கு போக கூடாதுன்னு சொல்றதா அல்லாஹ் எந்த பள்ளிக்கு போக கூடாதுன்னு சொல்றானோ அந்த நான்கு பண்புகள் இருந்தால் போக கூடாது நாலு பண்பு என்ன மக்களுக்கு இடையூறு தர்றது குஃபரான சிறுக்கான காரியங்கள் நடக்கிறது அல்லாவுடைய எதிரிகளுக்கு அடைக்கலம் தர்றது ஏன்னா மூமின்களுக்கு இடையில பிரிவினை ஏற்படுத்துறது இந்த நான்கு பண்புகள் ஒரு பள்ளிவாசல்ல இருந்தால் அது பள்ளிவாசல் கிடையாது அந்த பள்ளிவாசலை தொழக்கூடாது இப்படி இருக்கான்னு பார்ப்போம் இருந்தா தொழாதீங்கன்னு சொல்லுவோம் இல்லையா தொழக்கூடாது தடை விதிக்க மாட்டோம் ஆனா என்ன பண்ணுவோம் நாங்க தனியா பள்ளி உருவாக்கும் ஏன் உருவாக்குறோம் இந்த பள்ளி இருக்கும்போது இன்னொரு பள்ளி எதுக்குன்னு கேட்கலாம் உருவாக்குறதுக்கு காரணம் வெறுமனே தொழுகிறது மட்டுமில்லை பள்ளிவாசலுடைய நோக்கம் வெறுமனே சஜிதா செய்யறது ருக்கு செய்யறது மட்டுமா மக்களை வார்த்தெடுக்கிற சமுதாய பணி அங்க பள்ளிவாசல் நடக்கணும் மக்களுக்கு தேவையான மார்க்க போதனைகளை உள்ளதை உள்ளபடி எடுத்து சொல்லணும் அதுக்கு அவங்க அனுமதிப்பாங்களா அனுமதி கிடைக்குமா சொல்ல முடியுமா மாற்று மேடைகள்ல சுதந்திரமா பேச முடியுமா அதனால நம்ம என்ன பண்றோம் நாம சத்தியத்தை சொல்ல வேண்டிய தேவை இருக்குது நமக்குன்னு ஒரு தளம் உருவாகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நமக்குன்னு ஒரு பள்ளியை உருவாக்குறோம் நமக்குன்னு பள்ளி உருவான பிறகு ஏம்பா அங்கிட்டு போய் உட்கார்ந்துருக்கிறீங்க இங்க தூய்மையா மார்க்கத்தை சொல்றோம் அவங்க கலப்படத்தோடு சொல்றாங்க மார்க்கத்தின் பேரால் பொய்யை கலக்கிறாங்க அசத்தியத்தையும் சத்தியத்தையும் போட்டு குழப்புறாங்க என்று சொல்லி மக்களை வென்றெடுத்து மேல்வெளி காட்டுவதற்காக நாம் நமக்கென்று தனிப்பட்ட மருக்க சேலை உருவாக்குகிறோமே தவிர அங்கே போய் தொழுவது மார்க்கடிப்படையில் குற்றம் தொழக்கூடாது என்று நாம் எங்குமே தடை செய்தது கிடையாது அது ஹராம் என்று அறிவித்தது கிடையாது அதாவது